உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
இந்த வாரம் ரிலீஸ் ஆகிருக்கிற படங்களில் திரௌபதி டூ பொங்கலுக்கே வர வேண்டிய படம் வந்து அதன் பிறகு அப்படியே தள்ளி வந்தது. இந்த இருபத்தி மூணு கூட இவங்க டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. தெரி ரீ ரிலீஸ்னு ப்ரொடியூசர் தானுக்கிட்ட போய் மோகன்ஜிலாம் கேட்டு அப்புறமா தள்ளி வாங்கன்னு சொல்லி ஒரு முக்கியமான படம், ஒரு வரலாற்று பின்னணியாக கொண்டு பேசக்கூடிய படம்னு சொல்லி தான் ஒரு பெரிய பொருட்செலவுலாம் பண்ணியிருக்கிறோம். மோகன்ஜி ஏற்கனவே பழைய வண்ணாரப்பேட்டை, திரௌபதி முக்கியமாக வந்து நீங்கள் பழைய வண்ணாரப்பேட்டை எடுக்கும்போது கூட இவர் அந்த அளவுக்கு தெரியல வந்து. திரௌபதி படம் வந்து நாடக காதல், நாடக காதலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையே, பெரிய வந்து விவாதத்தையெல்லாம் கொண்டு வந்தது. அதன் பிறகு வந்து ருத்ரா தாண்டவம், பகாசூரன் படங்கள்லாம் வந்து இப்போ திரௌபதி டூ அப்படின்னு மறுபடியும் இதில் நாடக காதல் ஏதாவது சொல்ல போகிறீங்களா மோகன்ஜி அப்படின்ட்டு எல்லாரும் கேட்டபோது இது அப்படி கிடையாதுங்க. ஒரு பதினாலாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை, ஒரு வரலாற்று சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சில புனைவு கதைகள் சேர்த்து எழுதப்பட்ட ஒரு கதை இந்த படம் வந்து. அதுவும் குறிப்பாக வந்து இந்த படத்தை நாங்கள் வந்து நிறைய பொருட்செலவில் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒரு ராஜாக்கள் படம் அல்லது ஒரு பதினாலாம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டு கதைகள்லாம் பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய பொருட்செலவு தேவைப்படும் அப்படின்லாம் வந்து இந்த படம் பண்ணும்போது நாங்கள் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். இந்த படம் நீங்கள் அவசியம் பாருங்கள் அப்படின்லாம் கூட நிறைய இன்டர்வியூலாம் சொல்லியிருந்தார். குறிப்பாக வந்து நீங்கள் தெலுங்கில் வந்து பாகுபலியை கொண்டாடுறீங்க, கன்னடத்தில் காந்தாராவை கொண்டாடுறீங்க, அந்த மாதிரியான ஒரு முயற்சி நாங்கள் இங்கே தமிழில் எடுத்திருக்கிறோம். அந்த முயற்சிக்கு நீங்களும் வந்து தமிழ்நாட்டிலையும் எங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுங்க, ஒரு சாயலாக ஒரு சாயத்தோடு எங்களை பார்க்காதீர்கள் அப்படின்னு பல இடங்களில் மோகன்ஜி பேசியிருந்தார். குறிப்பாக அந்த இந்த இதுக்காகவே இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்தது. ஓகே, இதுலேயும் வந்து ஒரு சரித்திர சம்பவத்தில் ஏதாவது ஒரு நாடக காதலை சொல்லியிருப்பாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்தது. சரி, திரௌபதி டூ என்னதான் கதை சொல்லுது? பதினாலாம் நூற்றாண்டுல திருவண்ணாமலையை மையமாக கொண்டு, திருவண்ணாமலையை ஆட்சி அமைப்பாக கொண்டு காடவராயர்கள், வீரவல்லாளன், சம்புவராயர்கள் போன்ற மன்னர்கள்லாம், குறுநில மன்னர்கள் இவர்களெல்லாம் இருந்த பொழுது சுல்தானுடைய படையெடுப்பு, நார்த் முழுக்க இருந்த சுல்தான் சவுத்தில் அவங்களுடைய கவனம் திரும்பி சுல்தான்களுடைய படையெடுப்பு சவுத்து பக்கம் வந்த பொழுது அவர்கள் இங்கே சுல்தான்கள் வந்து என்னன்னா ஒரு பக்கம் வந்து இந்து மத கடவுள்களுடைய வழிபாட்டு சிலைகள்லாம் உடைக்க ஆரம்பித்தாங்க. குறிப்பாக வந்து ராமர் சிலை, பெருமாள் சிலையெல்லாம் வந்து உடைக்க ஆரம்பித்தாங்கன்னு. இன்னொரு பக்கம் வந்து கடுமையான வரி போட்டாங்க மக்கள் மேலே. வரி கட்ட முடியல அப்படின்னா நாங்கள் இருக்கிற இந்த மதத்துக்கு நீங்கள் மாறுங்க, மாறினீங்கன்னா உங்களுக்கு வரி கிடையாது அப்படின்னு சொல்லி மதத்தை பரப்பினார்கள் அப்படின்னு ஒரு பின்னணியில் வைத்து ஒரு கதையை மோகன்ஜி சொல்லியிருக்காரு. வந்து முழு கதையும் சொல்லிடுவேனா? ஓகே, இதில் வழக்கம் போல் விமர்சனம் இருக்கும்.
மோகன்ஜியோட கம்பெனி ஆர்டிஸ்ட் ரிச்சர்ட் ரிஷி இதில் நடிச்சிருக்காரு அப்படின்னு. ரிச்சர்ட் ரிஷி, வேலராமமூர்த்தி, நட்டி, ஒய்ஜி மகேந்திரன், நாடோடிகள் பரணி, இன்னும் ஒரு அழகான ஒரு மூன்று கதாநாயகிகள் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு, ஏன்னா இவ்வளோ இது சொல் இவ்வளோ இது இதுவாக சொல்கிறாரு. இது பதினாலாம் நூற்றாண்டு கதையில் இது என்ன வந்து ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து ஒரு சொல்கிற கதையா, இல்லது வந்து அரசர்களுடைய கதையை சொல்கிறதா, இல்லது இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்றுவதற்காக இந்த மன்னர்கள் எடுத்த முயற்சியா அப்படின்னு தான் நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. முக்கியமாக இந்த படம் சொன்ன மாதிரி அவரே மோகன்ஜியை ரொம்ப ஆதங்கப்பட்டு இருந்தது தான் வந்து பாகுபலி, காந்தாரா இதெல்லாம் கொண்டாடுறீங்க, என் படம் என்ன அவ்வளோ இதுவா அப்படின்னு கேட்டிருந்தாரு. படத்தினுடைய முதல் பாதி வந்து ஒரு மாதிரி நேர்த்தியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு வரலாற்று சம்பவத்துடன் ஆரம்பித்து, அதன் பிறகு அந்த செட்டு, குறிப்பாக வந்து லைவ் லொக்கேஷன், அப்புறமா அந்த சிஜி, அதன் பிறகு வந்து அரங்கம், இதெல்லாம் வந்து தெரியாத அளவுக்கு பண்ணியிருந்தார். முக்கியமாக வந்து நல்லா இருந்தது அந்த ஒர்க்கு. அது அதையெல்லாம் தாண்டி கதை போகிற போக்கு இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப ஒரு ஃப்ளோவாகவே போயிட்டு இருந்தது. ஒரு இப்போ இந்த சமகாலத்தில் நடக்கிற ஒரு கதையிலிருந்து தொடங்கி, நான் கூட அந்த திரௌபதி அப்படின்னு ஆரம்பித்து ரிச்சர்ட் ரிஷி காமிச்சு அவருக்கு ஒரு குழந்தையை காமிச்ச பிறகு என்னையா அந்த படத்தோடைய ஒரு லீடாக எடுத்து மறுபடியும் அந்த கதையை சொல்ல போகிறாங்களோன்னு பார்த்தா திடீர்னு ஒரு சிவன் கோயிலை போய் பார்க்குறாங்க. சிவன் கோயில் பார்க்குற இடத்துல அங்கே ஒரு பெண்ணுக்கு வந்து அருள் வருது. அந்த பெண் வந்து ரிச்சர்டை பார்த்து நீ தான் என்னுடைய மணாளன் அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிற நேரம் வந்து ஃப்ளாஷ்பேக் கதையாக அந்த பதினாலாம் நூற்றாண்டுக்கு போகுது. போன பிறகு குறிப்பாக சுல்தானுடைய படையெடுப்பு, அந்த படையெடுப்பை எதிர்த்து, அந்த அவருடைய அந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து ஒரு படை தளபதியாக இல்லது வந்து ஒரு மன்னனால் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக ரிச்சர்ட் ரிஷி அனுப்பிச்சி வைக்கப்படுகிறார். அவர் என்ன செய்கிறாரு, ஏது என்ன நடக்குது அப்படின்னு அந்த கதை. முதல் பாதி நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த திரைக்கதை விறுவிறுவிறுன்னு போய்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எந்த லேகும் இல்லை, சிஜி ஒர்க் இதெல்லாம் நல்லாவே இருக்குது. அதை தாண்டி படம் ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு எதிர்பார்ப்போடு முடியுது. முடிந்த பிறகு இன்ட்ரோல் பிளாக்கு பிறகு நடக்கிற கதை, கதை என்னென்னா முதல் பாதியிலிருந்த சில காட்சிகள் சில விஷயங்கள் எல்லாம் ரிப்பீட்டாகவே வந்துக்கிட்டே இருக்குது வந்துக்கிட்டே இருக்குது அப்படி மாதிரியான ஒரு சின்ன தொய்வை கொடுக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த கேரக்டருக்கு நிறைய கேரக்டருங்க, எக்கச்சக்கமான கேரக்டருங்க உள்ளே இருக்கிறது. இப்போ வேலராமூர்த்தி யார், அவர் அவர் எதுக்கு வந்தார், அப்புறம் நட்டி அவர் அவருடைய அந்த அந்த பின்னணியை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக விரிவாக சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. ரிச்சர்ட் ரிஷி உண்மையாக அவருடைய என்னென்னா, இப்போ வந்து கருடப்படை அப்படின்னு ஒரு படை இருக்குது. அந்த கருடப்படைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த கருடப்படையில் தான் நான் போய் சேருவேன் அப்படின்றாரு. அதுக்கு வந்து அந்த மன்னர் வந்து தடுக்கிறாரு. வந்து இருக்கிற எல்லா படையிலையும் நீங்கள் சேருங்க, கருடப்படை மட்டும் வேணாம்னா அந்த கருடப்படை என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. சில இடங்களில் கொஞ்சம் அவசரமாக கதை போகிற மாதிரியே வந்து சீக்கிரமாக அந்த காட்சியை முடிச்சிடணும்பா, சீக்கிரமாக அந்த கேரக்டரை பேச வச்சிடணும் அப்படின்னு மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்தாலும் உண்மையிலேயே குதிரை, அந்த அரங்கம், அரண்மனை, அப்புறம் வந்து குறிப்பாக காஸ்டியூம், ஏன்னா இவருக்கு என்ன பட்ஜெட் ஒதுக்குனாங்கன்னு தெரியல, ஒரு பெரிய பொருட்செலவே நடந்திருக்கு. நம்ம அதை அதெல்லாம் மீறி டெக்னிக்கலான ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. ஏன்னா நான் படம் பேர் சொல்ல, சமீபத்தில் வந்து ஒரு பெரிய படத்துலேயே சிஜி ஒர்க்லாம் பார்த்தப்போ என்னப்பா இப்படி சிஜி ஒர்க் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, இந்த சிஜி ஒர்க்கு இவ்வளோ மோசமாக பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு. இதில் நம்ம சொல்கிற மாதிரி வந்து நேரடியாக லைவ் லொக்கேஷனில் ஒரு மலை மலை சார்ந்த பகுதி, ஒரு கோவில் இடம், அப்புறம் பார்த்திங்கன்னா சில இடங்கள் வந்து செட்டு, சில இடங்கள் சிஜி, இதையெல்லாம் மேட்ச் பண்ணுற மேட்ச் பண்ணி நமக்கு தெரியாத அளவுக்கு வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஒளிப்பதிவாளர் அவரை பாராட்டியே தீரணும், பிலிப் ஆர் சுந்தர். ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட்டிங் வந்து, ஏன்னா அப்போ வந்து கரண்ட்லாம் கிடையாது இல்லைங்களா, அந்த தீப்பந்தத்தை மட்டும்தான் வந்து அந்த தீப்பந்த ஒளியில் அந்த ஒரு எல்லோ கலரில் அந்த ஒளிப்பதிவு மிக பிரமாதமாக இருக்குது. ரொம்ப பளிச்சுன்னு கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. காஸ்டியூம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க, வந்து காஸ்டியூம் அருமையாக இருந்தது. இதெல்லாம் மீறி வந்து படத்துக்கான மியூசிக் வந்து ஜிப்ரான், ஜிப்ரானுக்கு வந்து இன்னும் கூட ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கலையேப்பா. ஏன்னா ஜிப்ரான் வந்து எல்லா தளத்திலையும் மியூசிக் போடக்கூடிய, எல்லா தளத்திலையும் இயங்கக்கூடிய ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர். இந்த படத்துலையும் ஒரு ஆர்ஆர் ஆகட்டும், அப்புறம் பாடல்கள் ஆகட்டும், இந்த எம் கோனே அந்த பாட்டு வந்து தியேட்டரில் வந்து எல்லாரும் ரசிக்கிறாங்க. இது மாதிரி டெக்னிக்கலாக, மியூசிக்கலாக, ஒளிப்பதிவில் இதில் ஸ்ட்ராங்காக இருக்கிற இந்த படம் வந்து கதை சொல்கிற விதத்தில் வந்து ஒரு திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமே அப்படின்னு தோணுது வந்து. அதெல்லாம் மீறி மோகன்ஜி படங்கள் இப்படி தான் இருக்கும், மோகன்ஜி மேலே இப்படி தான் அப்பட்ட விமர்சனங்கள் தான் இருக்கும் அப்படின்றத வந்து இந்த படம் அதை வந்து மாற்றிருக்குது. ஆனால் ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை பேசுகிறாரு, திரும்ப திரும்ப ரிப்பீட் ரிப்பீட் ஆகி இருக்கிற அந்த காட்சிகள் கொஞ்சம் தொய்வை கொடுக்குது. அதை தாண்டி ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் அந்த படம் ஓடுது. அதை ஒரு ரெண்டு இருபது ரெண்டே காலாக நறுக்கு சுருக்குன்னு சுருக்கியிருந்தால் ஒரு சூப்பர் ஒரு சரித்திர படம் அப்படின்னு தான் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. குறிப்பாக இன்னொரு விஷயம் வந்து பல பேட்டிகளில் மோகன்ஜி சொன்னது தான் வந்து அஜித் நான் மீட் பண்ணி பேசினப்போ அவர் சொன்னார் வந்து, உன்னுடைய அந்த அடையாளம்னு இருக்குல்ல, அதை அழிச்சிட்டு ஒரு ஒரு அடையாளம், அந்த அடையாளத்தை அழிச்சிட்டு உன்னுடைய படங்கள் பேசுகிற அடையாளத்தை அழிச்சிட்டு நீங்கள் வாங்க மோகன்ஜி, நம்ம ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னாரு. ஓகே, அதுக்கு இந்த அதுக்கு இந்த படம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம், அஜித் வச்சு படம் இயக்கிறதுக்கான ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஓகே, Draupathi two எப்படி இருக்குது? பொன்னியின் செல்வனை பார்த்தீங்க, மற்ற படங்களை பார்த்தீங்க இங்கே தமிழில், அது மாதிரி இந்த படத்தையும் நீங்கள் போய் குடும்பத்தோடு பார்க்கலாம். வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.